பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்ப பாத்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இப்போ இந்த மாசத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல எட்டு விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கு அடுத்து பார்த்துங்க பங்குனி உத்திர திருநாள் வருது அடுத்து பாருங்க தமிழ் புத்தாண்டு அடுத்து திதியை அடுத்து குரு பூஜை பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்கு அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள் கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம் என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம் நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம் கும்பம் ராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசி லாபங்கள் எண்ணங்கள் ஆசைகள் அனுபவங்கள் அனைத்தும் முன்னேற்றமான பாதையை நோக்கி செல்லக்கூடிய கும்பராசி அப்படின்னா எந்த ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் அந்த உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய வழிவகைகளை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்களா இருக்கிறவங்க தான் நம்ம கும்பராசி அன்பர்கள் அது மட்டும் இல்லாமல் எங்க போனாலுமே மதிப்பு மரியாதைக்கு நமக்கு பஞ்சம் இருக்காது அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அதே போல் உயர்வான எண்ணங்கள் அப்படிங்கிறதும் நம்மக்கிட்ட உண்டு ஆனால் நம்ம கீழேயும் போயிட மாட்டோம் ரொம்ப உயரத்துலேயும் போயிட மாட்டோம் நடுநிலையில் ரொம்ப அற்புதமாக மனநிலையிலையும் சரி எல்லாத்தையும் நம்ம இலகுவாக புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இயல்பாகவே உள்ள ஒரு நல்ல குணம் இதில் கும்பராசியை பொறுத்த வகையில் மேலும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்புகள் தலைமைத்துவமா துவத்துல பார்த்தீங்கன்னா சிறந்த நிர்வாகியா இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உண்டு நல்ல படிப்பு அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு ரொம்ப நல்லா வரும் ஆமா அது இல்லாம வேலை தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கணக்கச்சிதமாக சரியான காலகட்டத்தில் சரியான விஷயத்தை செய்யக்கூடிய தீர்மானம் எடுக்கக்கூடிய மைண்ட் செட் இருக்கும் அப்போ அந்த வகையில ரொம்ப சிறப்புக்குரியவர்கள் நீங்க ஒரு சிம்பிளா சொல்லணும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா ஒரு எல்லா இடத்துலையும் ஜென்டிலாக ஜெனுனா நடந்துக்கிறது பக்கா ஜென்டில் மேன் அப்படின்னு சொல்றது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு கொண்டவர்கள் கும்பராசி அன்பர்கள் இப்போ கும்பராசியை பொறுத்த வகையில என்ன நடக்குது ராசி ஜென்மச்சனி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமா கடந்த அஞ்சு வருஷமா இயல்ற சனி நடந்தாலும் கடந்த ரெண்டு வருஷமா தலையில் ஏறி உட்காந்துக்கிட்டு குடுமையை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆட்டை ஆட்டிட்டாரு சனி பகவான் அப்படின்னா என்னன்னா தலையில் ஏறி சனி பகவான் ராசிநாதனாக இருந்தாலும் அவர் நீதி நேர்மை தவறாதவர் நியாயமானவர் அது மட்டும் இல்லாமல் இந்த நீதி நேர்மை உண்மை அப்படிங்கிற உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் குளிக்கக்கூடியவர் தொழில்காரகன் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரோட அனுபவத்தை முழுமையா கொடுப்பார் அப்படியே இறக்கிடுவார் தலையில மைண்ட்ல இறக்கிடுவார் அந்த வகையில உங்களுக்கு பல்வேறு விதமான அனுபவங்களை கொடுத்துருப்பார் வயதிற்கேற்ற ஆர்வால் உங்க வயசுக்கேற்ற மாதிரி அனுபவம் உண்டு எப்படி எப்படி அனுபவம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோமா அந்த வகையில பார்த்தோம்னா படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்புல தடுமாற்றம் ரொம்ப சிறு குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா அடிக்கடி மருத்துவ செலவுகள் கையை உடச்சிக்கிறது காலை உடைச்சிக்கிறது கீழே விழுந்துட்டேன் மேலே விழுந்துட்டேன் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க அடிக்கடி காய்ச்சல் வர்றது தலை வலிக்கிறது கை கால் வலிக்கிறது கடுக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு மருத்துவ செலவு படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்புல தடுமாற்றம் நல்லா படிக்கிறேன் ஆனால் மறந்து போயிடுது மறதி குணம் அடுத்து வேலை வேலையில இருக்கிறவங்களுக்கு கூடுதலான வேலை வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்க ஒத்துழைப்பு கொடுக்கல அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அவமரியாதையா நம்மளை நடத்துறது ஆமாம் கடுஞ்சொல் வார்த்தைகளால் கண்டிக்கிறது இதெல்லாம் வந்து சில பேருக்கு ஏற்பட்டிருக்குது இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அந்த வேலைச்சூழலை விட்டு விரிவாகக்கூடிய வேலையை விட்டு நின்று நிற்கக்கூடிய ஆமா வேலை இந்த வேலை இது என்ன வேலை பெரிய வேலை அப்படின்னு வேலையை விட்டு வர்றது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அடுத்து தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு லாபம் குறைவு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை இவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்மளை தான் தொழில் மற்றவங்களும் செய்கிறாங்க ஆனா அவங்களுக்கு வர்றது மாதிரி நமக்கு வரலையே அப்படிங்கறது மாதிரி தொழில் எதிர்பார்த்த அளவு லாபம் அல்ல ஒரு ஏக்கம் மன விரக்தி நிலை அடுத்து பாருங்க வயதானவர்கள் உடல் ஆரோக்கியம் சரியா இல்லை ஆமா கூடவே ஐம்பது பேர் இருந்தாலும் தனியா இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங்கு மனசுல ஒரு நடுக்கம் பயம் பதற்றம் இப்படிப்பட்ட பல்வேறு விதமான அனுபவங்களை கொடுத்த அப்புறம் ரிலேஷன்ஷிப் சொந்த பந்தங்கள் உறவுகள் எல்லாத்துலேயும் மனக்கசப்பு புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இவை வந்து போட்டு வாட்டி எடுத்துருச்சு அனைத்துலேயும் விடுதலை அடைஞ்சாச்சு ஏன்னா இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அவர் வந்து உங்க ராசியை விட்டு ஷிஃப்ட் ஆயிட்டார் மாறிட்டார் ஹவுஸே மாற்றிட்டார் இப்ப உங்க தலையில இருந்தவர் ஆட்டோமேட்டிக்கா மீன ராசிக்கு மாறிட்டாரு இனிமேல் ஒரு நல்ல விடுதலை தான் சுதந்திரம் அதெல்லாம் மிகப்பெரிய சுதந்திரத்தை நீங்கள் அனுபவிக்கலாம் இனிமே தான் இதுவரையும் கண்ணை கட்டியிருந்ததுக்கு இனிமே தான் உலகமே உங்கள் கண்ணுக்கு தெரிய போகுது அதுவும் எப்படி தெரிய போகுதுன்னா ஒரு அனுபவமாக தெரிய போகுது எவ்வளவு அழகா ஆனால் உலகம் அப்படிங்கிறத இப்போ தான் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும் அந்தளவுக்கு ஒரு நல்லது ஒரு அனுபவத்தை அனுபவத்தை கொடுத்துருப்பாரு எந்த ஒரு விஷயத்திலையும் அடுத்தவங்களோட மனநிலை அடுத்தவங்களோட சூழ்நிலை நம்மளோட சூழ்நிலை எல்லாத்தையும் மிக சிறப்பாக திறமையாக பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடிய அனைத்து ஆற்றல்களையும் கொடுத்துட்டார் இப்போ அதிலிருந்து இனிமேல் நம்ம முன்னேற்ற காலம் தொடங்கிருச்சு எப்படிலாம் முன்னேற்ற காலம் தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் இரண்டில் இருக்காரு என்ன ஒரே ஒரு விஷயம் பேசுறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அவசரப்பட்டு தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது மத்தபடி வேற ஒன்னும் இனி ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்லை இனிமே உங்க ராசிக்கு வேலை நல்லா இருக்கும் வேலை கிடைக்கும் தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டு அது மட்டும் இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு இருக்கும் கூட வேலை பார்த்தவங்களோட தொந்தரவு நெருக்கடிகள்லாம் மாறும் அதே போல் ரிலேஷன்ஷிப்பு பணம் கொடுத்தோம் பணத்தை திருப்பியும் கொடுக்கல பேசவும் இல்லை ஆமாம் கண்டுக்கவே இல்லை குறை சொல்கிறாங்க புறம் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பக்கத்து வீட்டுக்காரர் எடுத்த வீட்டுக்காரர் சுற்றம் நட்பு எல்லாம் சரியாகவே இல்லை இனிமேல் எல்லாம் சரியாக வந்துடும் படிப்படியாக சரியாக வந்துடும் சுப நிகழ்ச்சிகளில் நிறைய கலந்துக்குவீங்க கிட்டத்தட்ட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நடக்கிறதுக்கு ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் நடக்கிறதுக்கு அப்புறம் உடம்பு கெட்டு போச்சு மனசு கெட்டு போச்சுங்கிற விஷயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இனிமே மனம் சார்ந்த திடகாத்திரம் தன்னம்பிக்கை தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப துளிர் விட்டு பிரகாசமாயிரும் அதே போல் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் உடலில் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் சோர்வு ஆமாம் அது மட்டும் இல்லாமல் இனமுறியாத கவலைகள்லாம் மாற்றம் ஏற்பட போகுது உடம்புல ஒரு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும் உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும் ஆக்டிவாக இருக்கும் இப்படி பல்வேறு விஷயங்கள் இப்போ மாற்றம் பெற்றிருக்கு அப்போ கிட்டத்தட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க இருக்குது ஒன்றும் பயப்பட வேண்டாம் அதே நேரத்தில் ஏழரை சனி முடிஞ்சிருச்சா அப்படின்னா முடியலை இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது அப்போ இந்த ரெண்டரை வருஷ காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கணும் போல் பேசுகிற வார்த்தைகளில் கவனம் இருக்கணும் வர்ற வருமானத்தில் கண்டிப்பாக தான தர்மங்கள் செய்யணும் அதே போல் நீதி நேர்மைக்கு புறம்பாக நடந்துக்கக்கூடாது உழைப்பை விரும்பணும் சோர்வை விரும்பக்கூடாது உழைப்பை விருந்தணும் சுறுசுறுப்பை விரும்பணும் அப்படிங்கிறது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாகும் இவை அனைத்தும் பொதுப்புலனாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் பொதுப்புலனே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு பல்வேறு விதமான நல்ல கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்குது பாதமாக இருக்குது அப்படின்னு லக்கண அடிப்படையில் தசாபுத்தி அடிப்படையில் பார்த்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுயஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்